புரிந்ததா? நெக்ஸ்ட் அடுத்தது என்னது கொடுத்துருக்காங்க? சூடம். சூ டா இம் சூடம். சூ அப்படிங்கிறது இச்சு வரிசை, இச்சு கூட்டல் ஊ சூ. அடுத்த வார்த்தை தி ப இம் தீபம். தீ தீ எப்படி நம்ம பிரிக்கலாம்? இத்து வரிசை, இத்து கூட்டல் ஈ தீ. அடுத்தது வானம். வா நா இம் வானம். வானம்ல வா அப்படிங்கிறது இவ்வு வரிசை, வா வரிசையில் இவ்வு கூட்டல் ஆ வா. அடுத்தது ப டை படை. படையில் ப அப்படிங்கிற எழுத்துக்கு அடிக்கோடு போட்டிருக்காங்க. பாவை எப்படி பிரிக்கலாம்? இப்பு கூட்டல் அ. அடுத்த வார்த்தை கூடு. கூடு அப்படிங்கிறதுல